தாவீது ராஜாவை சவுல் ராஜா ஓட ஓட விரட்டுறாரு. எதுக்கு விரட்டுறாரு? பொறாமையினால கொலை பண்றதுக்கு விரட்டுறாரு. சின்ன பையன், அந்த சமயத்துல அவருக்கு ஒரு 20 வயசு இருக்கலாம். ஒரு நாட்டோட இராணுவமும் ஒரு நாட்டோட ராஜாவும் ஒரு ஆடு மேய்க்கிற சிறுவனை கொலை செய்ய என்ன செய்யுது? தேடுது. அது ஒரு நியாயமான ஒரு செயலா இது? இல்லை. நிச்சயமா மாட்டுனா என்னதான் செஞ்சிருப்பாங்க? அவரை அழிச்சிருப்பாங்க. ஒரு நாடே அவர் பின்னாடி அவரை தேடிக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்துல 2 முறை சவுல் ராஜா தாவீது கிட்ட என்ன செய்யறாரு? தனியாக மாட்டுகிறார். தாவீது கூட இருக்கிற ஆட்கள்லாம் சொல்றாங்க, தேவன் உங்களுடைய சத்துருவை உங்க கையில ஒப்பு கொடுத்துட்டாரு, நீங்க என்ன செய்யலாம்? அழிச்சிடலாம். இங்க தாவீது அதுக்கு அங்க அவர் என்ன சொல்றாரு? தேவன் அபிஷேகம் பண்ணினவரை நான் எப்படி தீங்கு செய்ய முடியும், நான் கை போட மாட்டேன். அப்படின்னா தாவீதுக்கு அங்க என்ன நம்பிக்கை இருக்கு? இவர் நினைச்சு என்னை என்ன செய்ய முடியாது? கொல்ல முடியாது. நம்பிக்கை அங்க அவருக்கு யார் மேல இருக்கு? தேவன் மீது இருக்கு. அந்த அன்பானது அங்க எதிரிய மன்னித்து தப்பி ஓட வழி செய்கிறது. இதுல என்ன விசேஷம்னா, தாவீது ராஜாவுக்கு தேவ அன்பு என்ன செய்யப்படல? கொடுக்கப்படல. அவங்க ஆவியில மரித்த நிலைமையில உள்ளவங்க, வெளியில தான் அவங்களுக்கு அபிஷேகம் இருந்தது. ஆனா நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? ஆவியில தேவ அன்பு கொடுக்கப்பட்டிருக்கு. என்னோட அன்புல உனக்கு கொஞ்சத்தை தாரேன்னு தேவன் என்ன செய்யல? சொல்லல. என்னோட அன்பையே உன் உள்ளத்துல என்ன செஞ்சிருக்கிறேன்? ஊற்றி இருக்கிறேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.